ஏன்னா கெஞ்சி கெஞ்சி பார்த்தாச்சு, கடைசி வரைக்கும் ஓப்பனே பண்ணல.
என்னடா ஒரு வீடியோவில் கட்டு இருந்துச்சு, இன்னொரு வீடியோவில் கட்டை காணோம், என்னடா வியூஸ்க்காக ஏமாத்துறியா அப்படின்னு.
ஸோ அது கை வந்து இப்படியே வச்சுட்டேன் பாருங்க, நல்லா இப்படி மடங்கிருச்சு கை. வா, செம பெயின், ஹெவி பெயின், ஒன்றும் பண்ண முடியல.
இதுக்கு அடியில் தான் இவர் இப்படி படுத்துக்கணும், ஓகேவா? ஸோ இங்கே தான் சமைச்சிக்கணும். அண்ட் இதுதான் வண்டியும் ஆல்சோ. ஸோ அண்ட் இங்கே பாருங்கள், இதுதான் அவரோட கட்டில். பாவம் அடிக்கிற வெயிலுக்கு எப்படிங்க இதில் படுப்பார். ஸோ அந்த டார்கெட்டை இனிமேல் கம்ப்ளீட் பண்ணாமல் வீட்டு வாசல் பக்கம் போகவே கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவோடு வச்சுருக்கேன்.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்ற ரீசன் உங்களுக்கு நான் ரூமுக்கு போய் சொல்கிறேன். Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ எங்கடா போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் டியூட்டிக்கு கிளம்பிட்டேன். ஸோ இவரை கொண்டு போயிட்டு நம்ம ராஜா ப்ரோ வந்து இறக்கி விடணும். எங்கே அப்படின்னா மாலில் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஜஹாஸ் ஆஃபீஸ்க்கு வரணும். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நல்ல ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி விட்டுட்டாங்க ஒரு சில பேர். ஸோ அந்த ஒரு இதுலேயே நான் எந்த ஒரு ஒர்க்குமே முடிக்கலை, போய் டென்ஷனில் அப்படியே உட்காந்துட்டேன். ஸோ இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் வந்து முடிக்கணும். மெயின் விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா ஜஹாஸ் ஆப்பை நான் முதல்ல ஆன் பண்ணணும். ஸோ நான் அதனால் அந்த விவோ ஃபோனில் போடாமல் என்னோடய ஐஃபோன்லேயே அதை நான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த விவோ ஃபோனில் போடுறதுக்கும் ஐஃபோனில் போட்டு ஓட்டுறதுக்கும் கம்மியாக வர்ற ஆர்டரை நம்மளால் சீக்கிரமாக அக்செப்ட் பண்ண முடியுதா அப்படின்றத ஒரு செக் பண்ணுற ஒரு விஷயத்துக்காக. ஸோ let's see அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:50 ஆகுது. ஆல்ரெடி இப்போ ராஜா ப்ரோ தான் ஃபோன் அடித்தார். தலைவர் ப்ரோ வந்துட்டீங்களா அப்படின்னாரு. இல்லை இல்லை வந்துட்டுருக்கேன், கிட்டே இருக்கேன், நீங்கள் 2-3 நிமிஷத்தில் கீழே இறங்கிருங்க அப்படின்னு. இல்லை நான் ஆல்ரெடி கீழே தான் இருக்கிறேன் அப்படின்னாரு. ஓ அப்படியா, அப்போ ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2-3 மினிட்ஸில் வந்துடுறேன்னு. ஏன்னா நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, because லேட்லாம் ஆகலை, 9 o'clock இங்கே நான் ரீச் ஆகணும். ஸோ கரெக்டான டைமுக்கு தான் நான் இங்கே ரீச் ஆகிருக்கிறேன். அப்புறம் அவருக்கு தோசை இன்னைக்கு வாங்கிட்டு அப்படியே வந்தேன், தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு 20-30 ரியால் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஏரியா காசு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்டு. ஸோ இப்போ போவோம், போயிட்டு நேராக யூட்டன் போட்டு அவரை கூட்டிகிட்டு போயிட்டு மாலில் இறக்கி விடுவோம். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போகணும். ரூமில் சுத்தமாக தண்ணி இல்லை, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அண்ட் வண்டிக்காக ஒரு பொருள் வந்து நம்ம வர வச்சுருந்தோம், அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் உங்களுக்கு. அது இன்றைக்கி அநேகமாக ரிசீவ் ஆயிரணும், சாயந்தரத்துக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். நம்புவோம், வந்துரும்னு நம்புவோம். வாங்க போகலாம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜிஃபேன். ஸோ வாங்க இப்போ தலைவரை கூட்டிகிட்டு நேராக போயிட்டு விட்டுட்டு வரோம். ஸோ வந்தாச்சு, தலைவர் எங்கேருந்து நடந்து வராரு. வாங்க இப்போ நம்ம நேராக போகலாம். இவரை விட்டுட்டு அடுத்தடுத்து வேலை இருக்குது, நிறைய முடிக்க வேண்டியது இருக்குது. எதுக்கு தான் அந்த அப்ளிகேஷன் ஆஃப் பண்ணாங்கன்னே தெரில. ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இறக்கி விட்டாச்சு இப்போ நம்ம. ஸோ இப்போ இங்கேருந்தே இறக்கி விட்டுட்டு எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேராக போயிட்டு முதல்ல டிஃபன் பண்ணுறோம். ஆஃபீஸ்க்கு போயிட்டு பணத்தை கொடுத்து எனக்கு ஐடியா முதல்ல ஓப்பன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கெஞ்சி கெஞ்சி பார்த்தாச்சு, கடைசி வரைக்கும் ஓப்பனே பண்ணல. பணத்தை கொடுப்போ அப்புறம் தான் ஓப்பனே பண்ணுவேன், இல்லைன்னா வந்து உனக்கு ஆன்லைனில் பேங்க் அக்கௌண்ட் அமுச்சு விட்றாங்க. அமுச்சு விட்டுட்டு இதில் அமுச்சு விட்டுட்டு எனக்கு சொல்லு, உனக்கு ஆன் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்டா சொன்னேன், இதே கையில் இருக்குது சார் என்கிட்ட, இந்த மாதிரி இல்லை அப்படின்னேன். ஏற்றுக்கல அவங்க. சரி ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். 10 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். பட் இப்போயே கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். மணி 9:40 ஆயிடுச்சு. டிஃபன் பண்ணிவிட்டு அப்படியே அவங்களுக்கு போயிட்டு அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டிக்கு சன்ஃபிலிம் ஓட்டணும். எதுவுமே இல்லாதனால வெயில் கொஞ்சம் அதிகமாகவே அடிக்குதா. ஸோ கொஞ்சம் சன்ஃபிலிம் ஓட்டிக்கிட்டோம்னா ஓரளவுக்கு வண்டியை அந்த ஏசி சீக்கிரமாகவே கூல் பண்ண வச்சிடலாம். லட்சி இப்போ நேராக போகலாம். முதல்ல ஐடியை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணால் தான் ஓட்ட முடியுன்ற சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. வாங்க, இங்கே இட்லி இருக்கும். ஸோ இட்லி இருந்துச்சுன்னா, இட்லி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது ஆக்சுவலாக. சொல்லப்போனால் நான் இப்போ மூஞ்சே காட்டி ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, இப்போ தான் மூஞ்சே காட்டுறேன். Yes, let's go. தூக்கம் இல்லாமல் அப்படி இப்படின்னு ஓட்டம் ஓடிடுச்சு. முதல்ல சாப்பிட்டுக்குவோம், டைரெக்டாக போய் சாப்பிட்லாம், ஆஃபீஸ்க்கு போகலான்னு தான் பார்த்தேன். மணி கரெக்டாக இப்போ தான் 10ஆவது. இனிமேல் தான் அவனுங்க வருவானுங்க, வந்து திறப்பாங்க. சரி, அந்த கேப்பில் நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வாங்க சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வாங்க. சூப்பராக வந்து நமக்கு நிழலில் கொஞ்சோண்டு பார்க்கிங் கிடச்சிச்சு. அவ்வளோதான், இந்த இடத்துக்கு இப்போ நம்ம வந்தாச்சு. ஸோ ஜஹாஸ் ஐடி போடுறது இங்கே தான் போடணும். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பர்சனலில் கேட்குறீங்க, ப்ரோ அந்த ஜஹாஸ் ஐடி எங்கேருந்து போடுறது, எங்கே போய் போடணும், எங்கே போய் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா போடணும். ஸோ ஒரு ஐடி வந்து பார்த்திங்கன்னா 100 ரியாலுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் கேட்டார், என்னடா ஒரு வீடியோவில் கட்டு இருந்துச்சு, இன்னொரு வீடியோவில் கட்டா காணோம், என்னடா வியூஸ்க்காக ஏமாத்துறியா அப்படின்னு. இது என்ன கை உடஞ்சா போடுற கட்டா? பெயின் ஹெவியாக இருக்கும்போது போடுற கட்டுங்க, அப்பப்போ போட்டுட்டு அவுத்துருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுலேயுமே கொண்டு வந்து வியூஸை ஏன்பா சேர்க்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இதை கட்டு இல்லைன்னா நீ வியூஸ்க்காக இதெல்லாம் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. பெயின் இருக்கும்போது போடுவேன், பெயின் இல்லை. நேற்று சோஃபாலேருந்து கீழே இப்படி கொஞ்சம் தண்ணி எடுக்க போனோம் பாருங்க, அப்படியே கை வச்சுட்டேன். ஸோ அதனால் செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. ஸோ அது கை வந்து இப்படியே வச்சுட்டேன் பாருங்க, நல்லா இப்படி மடங்கிருச்சு கை. வா, செம்ம பெயின், ஹெவி பெயின், ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே நைட்லேருந்து இதெல்லாம் போட்டிருக்கிறேன். வாங்க இப்போ மேலே போவோம். இன்னொரு ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு ஐடியை வந்து இந்த மொபைலில் மறுபடியும் ஆன் பண்ணிக்கலாம். ஐஃபோன்லேயே ஆன் பண்ண போகிறேன் ஜிஃபேம், ஐஃபோன்லேயே ஆன் பண்ண போகிறேன். Let's go, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேப்பா, ஆஃபீஸ் இருக்கா? இருக்கிறான்டா அப்பா, இருக்கிறான்டா டே, இருக்கிறான். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐடி போட்டாச்சு. இப்போ நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கிற ஐஃபோன்லேயே வந்து நம்ம போட்டுட்டோம். அதனால் இனிமேல் வீடியோ வந்துச்சு அப்படின்னா நம்ம டெலிவரி பண்ணும்போது என்ன ஏது எவ்வளோ டீட்டெயில்ஸ்னு உங்களுக்கு தெரியாது. Because அந்த ஃபோனில் தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த ஃபோன்லேயே வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன் அப்படிங்கிறதால ரொம்ப கஷ்டம். இப்போ வீட்டுக்கு போகலாம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு அந்த கட்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இது பண்ணலாம். அதேமாரி இன்னொரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், என்னடா வர்ற மாதிரி தெரில, நம்ம கீழே போய் நடந்து போயிடும். இன்னொரு நண்பர் என்ன சொன்னார்னா, குளிக்கவே மாட்டேடா, அதே ட்ரெஸ் எதண்டா போட்டிருப்பேன் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த டிஷர்ட் என்கிட்ட 2 இருக்குது. அண்ட் அதுவும் இல்லாமல் குளிக்கும்போது மேக்ஸிமம் ஒரு ஒரு வாட்டி குளிக்கும்போது டெய்லி துணியெல்லாம் மாற்ற மாட்டாங்க.
ஆள் உடம்பு ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக தான் குளிக்கிறது. சட்டை அழுக்காகாத வரைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை 2 நாளோ 3 நாளோ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே போடுவாங்க. நம்மளால் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு மாங்க மாங்கன்னு பவுடர் வாங்கி அதுக்கெல்லாம் செலவு பண்ணி துவைக்கிறது அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம பட்ஜெட் விட்டு அவுட் ஆகிடும். நான் எனக்குன்னு சொல்லலை, சவுதி அரேபியாவில் நாங்கள்லாம் இப்படி தான் போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு துணியை 2 நாள் 3 3 நாள் போட்டால் அவனுக்கு இருக்கிற டியூட்டி மேடம் எப்போ கூப்பிடுவாங்க போவாங்கன்னு ஒன்றும் தெரியாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி தான் இருக்கும். சாப்பாடு காசு இந்த 300 ரியால் தான் எடுத்து வைக்கணும். எல்லா செலவையும் நம்ம அதில் பார்த்தாலும் ஹோல் செலவு அடுத்த சம்பளம் வரைக்கும் நம்ம மேனேஜ் பண்ணி ஆகணும். அப்படிங்கக்குள்ள டெய்லி ஒரு துணியை போட்டு போட்டு மாங்க மாங்கன்னு துவைக்கிறாலும் யாரும் இங்கே துவைக்க மாட்டாங்க. இதுதான் ரியாலிட்டி, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வழியாக ஐடி போட்டாச்சு. ஸோ இப்போ வாங்க போகலாம். அண்ட் வந்து ஒரு 4:30 மணிக்கு நமக்கு ஏர்போர்ட் வேறு போகணும். ஸோ அந்த ஏர்போர்ட்டுக்கு யாருக்காவது போகணுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை யாராவது வராங்க அப்படின்னா ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வரணுன்னாலும் சொல்லுங்கள். ஓகேவா? நம்ம இப்போ கம்மி ரேட்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்க நேராக இப்போது வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஒரு வழியாக ஐடியா போட்டாச்சு. முதல்ல ரெண்டுக்கு போகணுங்க. வாஷ்ரூம் போகணும், வாஷ்ரூம் போகணும், வாஷ்ரூம் போகணும். செம்மையாக கலக்கி எடுக்குது வைத்த. வாங்க போகலாம். இப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போலே வந்தாச்சு. ஆனால் எப்பயுமே இது வாங்குவோம். ஸோ இது வாங்கலாமா இல்லை இது வாங்கலாமான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். வழக்கம் போல் நமக்கு எதில் டிஸ்கவுண்ட் கிடைக்குதோ அதில் வந்து வாங்கிட்டு போகலான்னு தான் இருக்கிறோம். வண்டி ஸ்டார்ட்லேயே இருக்குது. இது வாங்கி முடிச்சுட்டு அடுத்து வந்து அப்படியே தண்ணி பிடிக்க போகணும். இப்போ வாங்க இந்த வேலையெல்லாம் முடிப்போம். இன்றைக்கி டக்கு டக்குன்னு முடிப்போம். டீ காட்டுறான், என்ன ஏதுன்னு பார்ப்போம். மறுபடியும் இது அந்த இதே மாதிரி தான் இருக்குது. ஐவா ஆ ஆ
يقول مسوي محل، ها؟ يمشي محل اليوم
என்ன பில்லல? ஐவா சௌ மஹல் பஸ் லாசிம் எப்படி சூப்பர். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லை சும்மா மண்டையாட்டுறியா? அப்படியே தான் இருக்க போன்னு நினைக்கிறேன். பாப்பா.
يوتيوب طوال ما أنا كويس مية مية. هذا جو
بس سكر ما في زيادة.
هذا السخانة شوية، درجة الحرارة مرتفعة يكون هذا سخن.
இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. أيوه سكر شوية، سكر بزيادة، ما في سكر هذا.
لا صور كله في اليوتيوب. شوف برد في الثلاجة، المرة الجاية اكتب تعليق في اليوتيوب وما طلع كويس. وهذا رايد، يا رايد
<laughs> சரி ஓகே. السلام عليكم.
رايد يتكلم.
ஓகே ஆயிடுச்சு. அடுத்து வந்து இப்போ அது வாங்கிட்டு இருக்கோம். ஆ ஆ ப்ளஸ் மாஃபி சுக்கர்.
رايد يا
هذا السكر 100 100، كيف ما يطلع بس في السكر.
هذا هنا
இந்த இதா இது மங்காவியா?
منقاوي صح هذا؟
هذا منغاوي ولا
هنا اكتب
هذا كويس 100 100.
كويس؟
هذا اسم محل،
هذا ايش اسمه؟ ايش اسم؟ كلم.
محل المطيري رقم 5 5 5.
محلم متيري.
அது ரகம் ஹம்சா 5ஆம் நம்பர் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே மார்க்கெட் வந்தீங்கன்னா பழம் கொடுப்பாங்க. சரி வாங்க, எவ்வளோன்னு வாங்கிட்டு போவோம். தண்ணி பிடிக்க வந்தாச்சு. ஸோ தண்ணி பிடிக்க வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, தண்ணி பிடிக்க வந்தாச்சு. ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்காங்க. 2 ரியாலுக்கு ஒரு கேன் கொடுப்பாங்க. இப்போ எடுத்து டக்கு டக்குன்னு அப்படியே நம்ம ரொப்பிட்டு கிளம்புவோம் ஜிஃபேன். பாவம் இந்த வெயிலில் தான் இவங்க உட்காரணும். அண்ட் இவரோட சாப்பாடு பெட்டு பாருங்கள், இதுதான் சேரு. இதுக்கு அடியில் தான் இவர் இப்படி படுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே தான் சமைச்சிக்கணும், இங்கே தான் தாங்கிக்கணும், தூங்கிக்கணும். அண்ட் இதுதான் வண்டியும் ஆல்சோ. ஸோ இந்த வண்டி ஓடுமா அப்படின்லாம் கேட்காதீங்க, கண்டிப்பாக ஓடும். இது இப்போ முடிஞ்சோடனே மறுபடியும் ஓடும், இறங்கி ஓடி போயிட்டு எடுத்துகிட்டு வரும் தண்ணியை, அப்புறம் மறுபடியும் போகணும். இப்போ லோடு ரொம்ப இதாக இருக்குது நல்லாவே. அண்ட் இங்கே பாருங்கள், இதுதான் அவரோட கட்டில். பாவம் அடிக்கிற வெயிலுக்கு எப்படிங்க இதில் படுப்பார்? இங்கே பாருங்கள், அந்த இடத்த பாருங்கள். ஓ, எப்படி வந்த வாழ்க்கையை பாருங்கள். இப்படியும் வேலைகள் இருக்குன்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. கேனில் இன்னும் ரொம்ப ஆரம்பிக்கல, ஆல்ரெடி அங்கே 2 இருக்குது. அந்த ரெண்டு முடிஞ்சோடனே தான் இப்போ நமக்கு ரொப்ப ஆரம்பிப்பாங்க. ஓகே, ரொப்புறாரு. வாங்க ரொப்பிட்டு கிளம்புவோம். தலை மேலே இதை இப்படி போட்டு வச்சுட்டு பாவங்க உண்மையிலேயே. அண்ட் இந்த மாதிரி தண்ணி ரொப்பின உடனே புதுசாக கேனை சீல் பண்ணுற மாதிரி அப்படியே புது மூடி இருக்கும். அப்படியே எடுத்து ஒரு அமுக்கு அமுக்குன்னா அப்படியே சீல் ஆகிடும். பரவாயில்ல, இதையும் 2 ரியாலுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்.
சுஜி ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் கரெக்டாக டிஸ்டன்ஸ்
ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மதிய சாப்பாடாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதை தான் வந்து சாப்பிட போகிறோம். வாட்டர் மெலன் அது இதுன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்ததுலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெஸ்ட் இல்லை. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளியெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ இதை சூடு காட்டிகிட்டு இருக்கோம். இதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து நான் எங்கே ஓட போகிறேன் அப்படின்னா ஏர்போர்ட்டுக்காக கிளம்பணும். ஸோ சனையாக்கு கிளம்புறோம். நம்ம சனையான்ற அந்த ஒரு ஏரியாவுக்கு ஓட ஆரம்பிக்கணும். ஸோ வாங்க ஜிஃபேம் போகலாம். அவங்கள விட்டுட்டு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் பார்க்கணும். ஸோ பாஸ்தா காலையில் நானே செஞ்சது, எந்த ஒரு மசாலாவும் இல்லாமல். ஓகேவா? மசாலாவே இல்லாமல் பாஸ்தாவா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட்டு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அடியில் பாருங்கள் தீ பிடிச்சிருச்சு. ஐயோ ஐயோ, ஏன்னா முட்டை போட்டு கிண்டணும்ல, அந்த அந்த அதோட எஃபெக்ட் தான் இதெல்லாம். ஓகே, சூடாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு ஓகே, சூடு கொஞ்சோண்டு இருக்குது. அப்படியே லோவில் வச்சு ஆஃப் பண்ணி விட்றோம் இதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வண்டியில் வைக்கிறதுக்காக ரொம்ப ஹீட் இஷ்யூ இருக்குது. திரும்பி திரும்பி நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறோம். நீங்கள் எல்லோரும் சொல்கிற மாதிரி நான் வண்டி சரியாக ஓட்டலை தான் ஒத்துக்கிறேன். நான் தான் சொன்னேனே, நான் சரியாக ஓட்டுறதில்ல, நிறைய அலட்சியத்தனம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணுறோமோன்னு எனக்கும் தோணுச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு அந்த வண்டி அதை என்ன சொல்லுவாங்க, வெயில் ஹீட்டு இதெல்லாம் தாக்கு பிடிக்காமல் ஓடி வந்துடுறோம். ஸோ ஓரளவுக்கு நம்ம தாக்கு பிடிச்சி இனிமேல் வண்டி ஓட்டியே ஆகணுன்றதால நூன்லேருந்து இந்த ஒரு ப்ராடக்டை வாங்கினோம். இது நடுவில் நிறைய இடத்துல வைரலாக போயிட்டு இருந்தது. ஸோ எப்படி இருக்கு, ஆஃப் பண்ணிட்டேன்.
நடுவில் நிறையா ஒயர்லாம் போச்சு. செமையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இங்கே யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நான் வண்டியில் போயிட்டு இதை வச்சு யூஸ் பண்ணி காட்டுறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா 700 ml தண்ணி போகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. லெட்ஸ் இது என்ன ஒர்க் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போதைக்கு நான் முதல்ல சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். டைம் ஆகுது, ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பியாச்சு ஏர்போர்ட்டுக்கு. சனையான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ வாங்க நேராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி போவோம். குடுகுடுன்னு போயிட்டு இந்த வேலையை வந்து நம்ம முடிச்சுட்டு வரலாம். ஸோ இப்போ அவரை கூட்டிகிட்டு ஏர்போர்ட் விடணும். ஏன்னா ஏர்போர்ட்லேருந்து நம்ம ராஜா ப்ரோவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம ரெகுலர் சவாரியை கூப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் அவர்கிட்ட சொல்லிட்டேன் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடும். ஸோ அதனால் மால் விட்டுலாம் வெளியே வராதிங்க, ஜாலியாக உள்ளே ஃபன் பண்ணிட்டுருங்க, மொபைல் நோண்டிட்டுருங்க அப்படின்னு. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. நேராக போவோம். சவாரி இறக்கி விட்டு ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு, ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டு ஸ்ட்ரைட்டாக போனோம் ரொம்ப மாலுக்கு போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம ரிட்டர்ன் வரலாம். தேவையில்லாமல் இங்கே சுத்தலில் விட்டுருச்சு இந்த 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 இது என்ன இந்த லொக்கேஷனு. வீட்டுக்கிட்டேருந்தே போகிறது ஒரே ரோடு தான். தேவையில்லாமல் இங்கே வந்து எங்கே வந்து எங்கே சுத்த விட்டு அங்கேருந்து இப்போ எனக்கு மறுபடியும் யூட்டர்னை போட்டு தேவையில்லாத அதே இடத்த காட்டுது. அப்பப்போ இந்த கூகுள் மேப்பையும் கொஞ்சம் உஷாராக பார்க்கணும். நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா தேவையில்லாமல் நம்மளே அதை சுத்தலில் விட்டுருது. அதனால் இப்போ 2 கிலோமீட்டர் நமக்கு 3 கிலோமீட்டர் சுத்தல். இப்போ நம்மளுக்கு 3 கிலோமீட்டர் சுற்றிட்டு போயிட்டுருக்கோம். இந்த 3 கிலோமீட்டர் நம்ம அப்பயே உஷாராக இருந்தோம்னா இந்நேரத்துக்கு அங்கே போயிருக்கலாம், கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட போய் ரீச் ஆகிருப்போம். ஓ சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளம்புவோம் கிளம்புவோம், நம்ம பட்டு பட்டுன்னு போவோம். போய் பிக்கப் பண்ணிட்டு முதல்ல ட்ராப் பண்ணிட்டு வருவோம். ஜிஃபேம் வாங்க, வந்த வேலையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா 4:30க்குலாம் ரீச் ஆகிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் நம்ம ரீச் ஆகிறதுக்கு 4:45 வந்து ஆயிடுச்சு. 15 நிமிஷம் நம்ம லேட்டு. ஸோ அவங்கள்ட்ட சொல்லியாச்சு வெளியே வாங்கன்னு. ஸோ லொக்கேஷன் இங்கே தான் காட்டுது. சம்திங் இந்த பில்டிங்லேருந்து தான் அவங்க வரணும் என்னோட கணிப்புப்படி. ஸோ அதனால் இப்படி ஒரு ஓரமாக நம்ம நிறுத்திடுவோம். இதில் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே நம்ம தமிழாட்கள் நிறைய பேர் இருக்காங்க ஜிஃபேம். So really so happy. எங்கேருந்து வராங்கன்னு சொல்லி தெரியல, பார்ப்போமே எங்கேருந்து தான் வராங்கன்னு. நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். இது என்னதுப்பா, I think ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன் இது. எனிவே வாங்க வண்டியை பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோமே. ஃபோன் அடிப்பார் இப்போது. அச்சார்னா எங்கேருந்து வராருன்னு பார்ப்போம். ஏற்றிட்டு கிளம்பலாம். நம்ம ஏர்போர்ட் போகிறதுக்குள்ளேயே மணி வந்து 5 ஆயிடுச்சு. மெயின் ரோட் பக்கமாக இப்போ நிற்கிறோம். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஷ் எடுக்கணும் அப்படின்னாரு. ஸோ கேஷ் எடுக்கிறதுக்காக உள்ளே போயிருக்கிறாரு. செம்ம டிராஃபிக். இவரோட ஃப்ளைட் டைமிங்கும் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேலை விட்டுட்டு போகிற டைமிங்கும் சேமாக இருக்கிறதால பயங்கர டிராஃபிக்கு, ஒன்றுமே பண்ண முடியல. நம்ம தலைவர் வேறு 6 மணிக்கெலாம் வந்துடுவார். அதனால சொல்லியிருக்கேன் லேட் ஆகிடும்னு எப்படியும். அதனால் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சர் சர்னு போகணும். வர வழியில் இப்போ தான் பங்கில் நிப்பாட்டி ஒரு 40 ரியாலுக்கு மட்டும் பெட்ரோல் அடிச்சாச்சு. ஸோ வேகமாக இப்போ கிளம்பணும் ஜிஃபேம், வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே இறக்கி விட்டாச்சு. ஸோ ஒரு 100 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. யாஸ்மின்லேருந்து இங்கே வந்தவங்க கிட்டத்தட்ட 42-43 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. செம்ம டிராஃபிக்ங்க. மணி 6:30 ஆக போகுதுங்க. இங்கேயே 6:30 ஆக போகுது. நம்ம ஜிஃபேமை வேற கூட்டிகிட்டு நம்ம அங்கே போகணும். அது வேற டிலே ஆயிடுச்சு. ஃபோன் அடிச்சாரு, வந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னால், தலைவரே மதியமே அதான் காலையிலே சொன்னேன்ல, இப்போ தான் வந்திருக்கிறேன், ஸோ கோச்சிக்காதீங்க, நான் வந்துடுறேன். அவரை விட்டுட்டு நேராக உங்கள் இடத்துக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நேராக அங்கே தான் போயிட்டுருக்கேன்.
அடாடாடாடாடா, ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஜாலியாக நிற்கிது. ஓகே வாங்க நம்ம இப்போ சார் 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 சார்னு கிளம்புவோம் ஜிஃபேன். நல்லா சன்செட் ஆகிற டைம் ஆயிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி வந்தாச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்காக ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். சூப்பராக இருக்குது. இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணி பார்த்ததுல சூப்பராக இருக்குது. பட் இன்னும் வெயிலில் ட்ரை பண்ணதில் என்ன ரிசல்ட் வந்திருக்குன்றது உங்களுக்கு நான் பண்ணுறேன். நம்மளோட ப்ராடக்ட்டை பாருங்கள், இங்கே தான் வச்சுருக்கேன். ஸோ அது இப்போ இருங்க, வண்டி நிறுத்துறேன். 1 hour கிட்டத்தட்ட நம்ம லேட்டுங்க ராஜா ப்ரோ கூப்பிட வந்ததில். ஸோ அவரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. இப்போ வந்து ஃபோன் அடித்தேன். ஐயோ இப்போ தாங்க ஒரு கடையிலேருந்து ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன், இது தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சொன்னேன், அட விடுங்க தலைவரே, எனக்காக 1 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க நீங்கள், நான் உங்களுக்கு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேன்னா, நான் போய் ஜாலியாக பார்க்கிங் போட்டு வெயிட் பண்ணுறேன், வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அவ்வளோதான். இப்போ அப்படியே போகிறேன். போயிட்டு வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க் பண்ணுவோம். ஸோ இங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலையை பார்ப்போம். வாவ், இந்த பார்க்கிங் இங்கேயே ஃப்ரீயாக தான் இருக்குது. அப்படியே அழகாக இங்கேயே போட்டுக்கலாம் ஜிஃபன். அவ்வளோதான், போட்டாச்சு. சூப்பரப்ப. இதுதான் நம்மளுடைய ப்ராடக்ட்டு. என்னடா அந்த இடத்துல ஃபேனை தொங்க விட்ருக்குன்னு பார்ப்பீங்க. ஆக்சுவலாக இது ரீசார்ஜபிள் ஃபேன் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க, அதுதான் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிள் USB fan. So இதில் வந்து என்னென்ன முதல்ல இருக்குது அப்படின்றத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் இருக்குது. அமுக்குனா சிங்கு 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 சிங்குன்னு பல வேரியேஷனில் வந்து லைட் எரியும். ஓகே, இதில் வந்து தண்ணியோட கண்டெய்னர் இருக்குது, அதில் போட்டு வச்சுருக்கேன் தண்ணி, தெரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 ml வந்து இதில் தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ நான் அப்படி தான் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. ஓகேவா, இது முடிஞ்சிச்சா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் fan, 3 speed adjustable fan and மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதை தாராளமாக நம்மளால் நவுத்திக்க முடியும். ஸோ இதுவும் சூப்பராக இருக்கா? இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபேன் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். Wow, speed number 1, speed number 2, speed number 3. அந்த சவுண்டு உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா பாருங்க. நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு காற்று அப்படின்னு சொல்லலாம். லைட்டு போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மிஸ்ட் வர வைக்கலாம். தண்ணி போட்டிருக்கேனே, இப்போ இந்த ரெண்டாவது பட்டனு மிஸ்ட் நம்பர் 1. ஐயோ மேலே தொங்குறதால என்னால் பிடிச்சி போட முடியல, வீடியோ ஒரு கையில் இருக்குது. தெரியுதுங்களா? ஒரு இதுலேருந்து இப்போது காற்று அடிக்குதா? சூப்பரா. இப்போது செகண்டு ஒரு இதுலேருந்து வருது, இப்போ 4 இதுலேருந்து வருது, இப்போ 5லேருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வருது. ஸோ இந்த காற்று நம்மளை என்ன பண்ணோம் அப்படின்னா அழகாக இப்படி திருப்பி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா புஸ்கு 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 புஸ்குன்னு என்னோட மூஞ்சிலேயே அடிக்கும். அப்படியே அந்த 5 இதுலையுமே மிஸ்ட்டு வருது இப்போ. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தைரியமாக அப்படி இந்த பக்கம் டேஷ்போர்டில் வச்சு இப்படி என் பக்கம் இப்படி திருப்பிக்கலாம். அழகாக இப்படி திருப்பிட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு இருப்பேன். நல்லா குளு குளுன்னு இப்போ சூப்பராக காற்று அடிக்குது. வாவ், பிரமாதம் பிரமாதம். ஸோ இதை அப்படியே இப்போ கழட்டி எடுப்போமா வாங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டபிள் ஃபேன்.
சூப்பராக இருக்குங்க. நல்லா ஜில்லுன்னு அந்த காற்றை கொடுக்குது. எனக்கு அந்த அனுபவம் அடாடாடா. ஐஸ் தண்ணி போட்டோன்னு வச்சுங்க, ஐஸ் கியூப் வச்சு இன்னும் சூப்பராக அடிக்கும். இருங்க, இது இங்கே கீழே வச்சிடுறேன். இப்போ வச்சுட்டு கண்ணாடி ஏற்றிடுறேன். காற்று அடிக்கிறதால இதோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் உணர முடியல. பாருங்க, நல்லா அடிச்சிட்டு இருக்கு தண்ணி, மிஸ்ட் அடிக்குது சூப்பராக. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை கூப்பிட்டாச்சு. அந்த கூட்டிட்டு வந்துட்டோங்க. ஸோ இப்போ எங்கடா போயிட்டு இருக்கோம் அப்படின்னா சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டில் தான் இப்போ அவரை இறக்கி விட்ருக்கேன். அவர் பீப் சுக்கா அண்ட் பரோட்டா வாங்கிட்டு இருக்கிறாரு. நம்ம ஒரு டீ வாங்கிட்டு அதிலே பாதி அவருக்கு கொடுத்துட்டு அப்படியே இப்போ கிளம்பி இந்தாண்ட பக்கம் வந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்ததும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிடலாம் சீஃபேம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இன்றைக்கி ஒரு 100 ரியால் சம்பாரிச்சிருக்கோம். நாளையிலேருந்து வேறு மாதிரி பிளான் வச்சுருக்கோம் ஓட்டுறதுக்கு. ஸோ அந்த டார்கெட்டை இனிமேல் கம்ப்ளீட் பண்ணாமல் வீட்டு வாசல் பக்கம் போகவே கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவோடு வச்சுருக்கேன். அதை நாளைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு.
தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. I think parcel தான் இன்னமும் வாங்கிட்டே இருக்கிறாரா? வந்துட்டாரா? இல்லை, இன்னும் வரலை வரலை வரலை. சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம். வாங்கிட்டு இருக்காரு போல இருக்குது பார்சலு. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபைனலி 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 பக்காவாக வந்து இப்போ நம்ம கிளம்பிட்டோம். தலைவரை வந்து இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து எங்கடா அப்படின்னா நேராக ரூமுக்கு தான் போகிறோம். சமையலுக்கு என்னன்னு சொல்லி தெரியல. வீடியோ வேறு எடிட் பண்ணணும், எடிட்டருக்கு வேறு வீடியோ அனுப்பணும். ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் டே ஒர்க்காக செய்ய போகிறோம் அப்படின்றத நான் ஒரு நானாகவே வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்கேன். எஸ் ஆப்வியஸ்லி புது உருட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லிங்க சொல்கிறோன்னு சொல்லிட்டு போய் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நாளையிலேருந்து நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டேரெக்டாக வந்து இது என்ன சொல்கிறது, மார்னிங் இவரை விட்டுட்டு கடையிலே எங்கேனா டிஃபன் பண்ணிவிட்டு அப்படியே வண்டியை உருட்டு உருட்டுன்னு உருட்டு போகிறோம். ஒரு 3 மணி மதியம் வரைக்கும் ஃபுல்லாக உருட்டிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ராஜா ப்ரோவை வந்து நம்ம கூப்பிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா 4 மணிக்கெலாம் ஆர்டர் சுத்தமாக வராது, எல்லோரும் வீட்டுக்கு விட்டுட்டு போகிற டைமு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக ஓட்டிட்டு, அதாவது 100 ரியால் மினிமம் இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடாது, அது வரைக்கும் அது ஓட்டுறோம். அப்படியும் இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு விட்டுட்டு டேரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எவ்வளோ தூரம் வருதோ ஓட்ட தான் போகிறோம். அதுதான் பிளான். எப்படின்னா பிளான் மீன்ஸ் அதாவது நாளையிலேருந்து ஓட்டிட்டு மினிமம் அமௌண்ட் ஆஃப் ஒரு ஒரு அமௌண்ட்டை நம்மளே ஃபிக்ஸ் பண்ணி அதை டார்கெட்டாக வச்சுட்டு நம்ம ஓட்டி ஆகணும் ஜெஃபம். ஸோ 4 மணி 5 மணி 6 மணி, ஸோ 6 மணி வரைக்குமே ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இவரை விட்டுட்டு ரிட்டன் நம்மளும் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு தான் என்னோடய பிளானு. பட் நாளைக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். எந்த அளவுக்கு வந்து டிராஃபிக்லாம் இருக்கும்போது நம்மளால் ஆர்டர் வருதா, எந்த அளவுக்கு ஓட்ட முடியுது அப்படின்றத முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணணும். எடுத்தோடனே நம்ம சொல்லிட முடியாதையா, சொல்லிட முடியாது இல்லைல்ல. அதனால் முதல்ல இவரை இப்போ விடுவோம், நம்ம பாட்டுக்கு வியாபாரத்துக்கு போவோம். மினிமம் 100 ரியால் டார்கெட்டு. அந்த 100 ரியாலை முடிச்சுட்டு ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு வந்துடும். இல்லையா ஆகாத வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். எவ்வளோ முடியுதோ நான் அவ்வளோ ட்ரை பண்ணுறேன். அதுக்காக தான் நீங்கள் பார்த்த அந்த ஒரு ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் இருட்டில். இது அதுக்காக தான் வாங்கினேன். ஸோ நிழலில் நம்மளால் வெயிட் பண்ண முடியாத இடத்துல இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுட்டு வெயிட் பண்ணும்பொழுது அந்த அனல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓ இது ஒன்று அப்படியே குளு குளுன்னு வச்சுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் குளு குளுன்னுலாம் நம்மளை வச்சுக்காது. அதே சமயம் எதுவுமே இல்லாததுக்கு இது ஒரு பெட்டர் தானே அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. லட்சே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக போயிட்டுருக்கு. வாங்கோ அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபடலாம். வண்டியை வந்து பார்க் பண்ணியாச்சு. ஸோ ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். இப்போ அண்ணன் கபில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாப்பாடு வாங்குறதுக்காக போகிறோம். அப்படியே வந்து நேற்று நம்ம உள்ளெல்லாம் நிறையா வேலைலாம் இவங்களுக்கு அப்படியே பார்த்தோம். ஸோ அதனால் நீயும் ஒரு ப்ரூஸ்டட் சிக்கன் ப்ரூஸ்டட் வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். போயிட்டு நம்மளும் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். சாரி சாப்பிட்டுட்டு இல்லை, வாங்கிட்டு வந்துடலாம் அப்படியே பார்சல்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணியாச்சு. சாரி கடைக்கு வந்தாச்சு. கபில் கேட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு. நெருப்பில் போட்டு பகிரங்கமாக வந்து எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. எப்படி அல்டிமேட்டாக இருக்குதா? சரி வாங்க அப்படியே அழகாக போட்டு இப்போ அதுக்கு முதலாளிக்கு வாங்கிடுவோம். அண்டு நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேவையானது எல்லாமே ஃபுல்லாக இங்கேருந்து வாங்கிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேவா? சரி வாங்க ஜி ஃபேம், பரபரன்னு பறக்க ஆரம்பிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்ற ரீசன் உங்களுக்கு நான் ரூமுக்கு போய் சொல்கிறேன். அடிக்கடி இவங்க நிறைய பேர்த்துக்கு ஃப்ரீயாக தராங்க, அது ஏன்றதை சொல்கிறேன். யூபா பேக்கரியா?
யூபா பேக்கரி அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க.
அடுத்தபடியாக சிக்கன் லேண்டுக்கு வந்தாச்சு. நம்ம முதலாளி நமக்கு நேற்று ஒர்க்கு பண்ணோம்ல, அதை வேலை செஞ்சதுக்காக வாங்கி கொடுத்தாங்க. ஆ பை ஆர்டர் ரெடி தலப்தியா தானே? ஐவா
டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்துருக்காங்க. சூப்பர். அப்போ ஃபேம் பக்காவாக வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ நம்மளோட ப்ரூஸ்டட்,
ஒரு ப்ரோஸ்டட் தான் வாங்கினோம். ஸோ இது வந்து பங்காளி கடையில் வாங்கினோம். இந்த பங்காளி கடையில் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சூப்பராக இருக்கும், ஒரு மாதிரியாக அப்படி செஞ்சு கொடுப்பாங்க.
அடுத்து நமக்கு அங்கே ஃப்ரீயாக கிடைச்ச ஒரு ஜிபுன் ரொட்டி. ஆக்சுவலாக இது எதுக்காக தெரியுமா கொடுத்துட்டாங்க, கொஞ்சோண்டு இந்த இடத்துல கரைக்கிச்சோம். அதனால் இந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா சவுதிக்காரன் காசு கொடுத்து வாங்குறாங்கல்ல, காசு கொடுத்து வாங்கும்போது அது ரிஸ்க் ஆகிடும். ஒன்று பியதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐவா உள்ளே எப்படி அந்த சீஸ் ஸ்டஃபிங்லாம் இருக்குது பாருங்கள், பக்காவா. சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. ஏய் சூப்பரா. ஓ அந்த இனிப்பு தேன் போட்டது, தேன் தான் செம்மையாக இருக்கும் பாருங்களேன். அல்டிமேட். இப்போ இங்கே ப்ரூஸ்டடியும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி டே கம்ப்ளீட் ஆகிடும்.
சரி ஃபேம், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நல்லா சாப்பிட்டாச்சு அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஜி ஃபேம் எல்லாமே பக்காவாக பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ சென்ட் பண்ணணும் எடிட்டருக்கு. இல்லைனா இங்கேயும் எடிட் பண்ணுறேன் அங்கேயும் பண்ணுறேன், இனிமேல் நம்ம இங்கே தான் பண்ணுவோம் அங்கேயும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட்டு. எனிவே ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்திரிப்போம். அண்ட் நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜஹாஸில் எதில் வருதோ ஆர்டர் அடிச்சு நவுத்தி நல்லாவே ஓட்டணும். இந்த மந்த் எண்டுக்குள்ளே விட்டது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ண ட்ரை பண்ணணும். எந்த அளவுக்கு நம்மளால் முடியுதுன்ற பார்ப்போம். உங்கள் அன்பு ஆதரவை என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் மீட் பண்ணலாம். பாய்.